ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஆறாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் செயல்பாடு. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 118 செயல்பாடுன்னு இந்த கொஷின் கேட்டிருப்பாங்க. கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை பயன்படுத்தி ஏழாம் வகுப்பின் மாதிரி கால அட்டவணை நிரப்புக. பாடப்பிரிவுகளின் ஒதுக்கீடு முறை: தமிழ் 7, ஆங்கிலம் 7, கணக்கு 7, அறிவியல் 7, சமூக அறிவியல் 7, உடற்கல்வி 2, ஓவியம் 1, பாட்டு 1, நூலகம் 1, மொத்தம் 40 பாடப்பிரிவு வேலைகள்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அறிவுறுத்தல்கள் என்ன சொல்ல, அனைத்து பாடங்களுக்கு 2 பிரி வேலைகள் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். ஓவியத்திற்கும் பாட்டிற்கும் பிற்பகலில் பாட வேலைகள் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். உடற்கல்வி பாட வேலையினை காலை வேளையிலும் ஒன்றும் பிற்பகல் ஒரு பாட வேலையும் ஆக ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். நூலகம் பாட வேலை இரண்டாவது பாட பிரிவேலையாகத்தான் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அப்போ அட்டவணை பாருங்கள், ஏழாம் கால அட்டவணை பாடப்பிரி வேலைகள்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி அட்டவணை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நாட்கள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளின்னு இங்கே 8 வேலைகள் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபர்ஸ்ட்டில் பாருங்கள், தமிழ் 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 ஆங்கிலம்னு அவங்களே கொடுத்துட்டு இருப்பாங்க. ரெண்டாவதுல இங்கே என்ன வரும்னு நம்ம எழுதணும். அப்போது திங்கட்கிழமை இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்குது, ஆங்கிலம் இருக்குது, இங்கே கணக்குன்னு எழுதிக்கோங்க. கணக்கு, அதுக்கப்புறம் இங்கே ஆங்கிலம் இருக்குது, அதுக்கப்புறம் அறிவியல் இருக்குது, சமூக அறிவியல் இருக்குது. இங்கே மறுபடியும் நீங்கள் ஆங்கிலம்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டுன்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை இங்கே தமிழ், ரெண்டாவது இடைவெளியாக தான் நூலகம் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம இங்கே நூலகம்னு எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் ஆங்கிலம், இங்கே தமிழ், இங்கே அறிவியல் எழுதிக்கலாம். அவ்வளோதான். இங்கே சமூக அறிவியல், சமூக அறிவியல், இங்கே கணக்குன்னு அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. புதன்கிழமை பாருங்கள், தமிழ் தமிழ், கணக்கு கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல், உடற்கல்வி, இங்கே ஓவியம்னு நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தமிழ் தமிழ், கணக்கு கணக்கு, இங்கே அறிவியல் அறிவியல், ஆங்கிலம், சமூக அறிவியல். அதுக்கப்புறம் பாருங்கள், வெள்ளிக்கிழமை ஆங்கிலம் ஆங்கிலம், கணக்கு, இங்கே உடற்கல்வின்னு எழுதிக்கோங்க. உடற்கல்வி, இங்கே சமூக அறிவியல், இங்கே இன்னொன்று சமூக அறிவியல், இங்கே அறிவியல் அறிவியல். அவ்வளோதான். இது ப்ளூவில் எழுதுனது எல்லாமே ஆன்சர் புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு கால அட்டவணை இப்படி தான் வரும்.